தமிழக துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலினுக்கு கழுத்தளவு பிரச்சினை சூழ்ந்திருக்கிறது. இதனால் எப்படியாவது உதயநிதியை காப்பாற்ற வேண்டும் என்ற முனைப்பில் ஸ்டாலின் குடும்பம் இறங்கியிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமி விமர்சனம் செய்திருக்கிறார். டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை முக்கிய புள்ளியை குறிவைத்திருப்பதால் உதயநிதி ஸ்டாலினுக்கே சிக்கல் என்று கூறப்படுகிறது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு தனியார் நிறுவனங்களிடமிருந்து மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்படுவதில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாகவும், இதில் வரி ஏய்ப்பு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறைக்கு புகார்கள் சென்றன. இதன் அடிப்படையில் சென்னை எழும்பூரில் இருக்கும் டாஸ்மாக் நிறுவன தலைமை அலுவலகத்தில் தீவிர சோதனை நடத்தப்பட்டது. மதுபானங்களை மதுபான கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கான போக்குவரத்துக்கு டெண்டர் வழங்கியது உள்ளிட்டவற்றில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. இது தொடர்பாகவே டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகனிடமும் அவரது மனைவி மகனிடமும் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இதன் அடிப்படையில் ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் முக்கிய நபராகவே பார்க்கப்படுகிறது. இந்த இருவரும் உதயநிதியின் நெருக்கமானவர் என்றும், ரத்தீஷ் தான் துணை முதல்வராக செயல்பட்டு வந்ததாகவும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கண்களும் காதுகளுமாக இருந்தவர்தான் ரத்தீஷ். சேப்பாக்கம் MLA விளையாட்டு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் மற்றும் துணை முதல்வர் ஆகிய பதவிகளின் அதிகாரங்களை உதயநிதியை விட அதிகமாக பயன்படுத்தியது ரத்தீஷ் தான். சங்கர் ஜிவால் முதல் பல IPS அதிகாரிகள் ரத்தீஷின் உத்தரவுக்காக காத்திருந்தார்கள். ரத்தீஷ் பிறப்பித்த உத்தரவுகள் உதயநிதியின் உத்தரவுகள் என்பது புரிந்தே அதிகாரிகள் அதற்கு கீழ்ப்படிந்தார்கள் என்றே சொல்லப்படுகிறது. உதயநிதியின் வலது கரம் என்ற அடையாளம் இல்லை என்றால் ரத்தீஷ் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்து இளைஞன் என்றும், ரத்தீஷ் திரும்ப வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி இந்த வழக்கில் உதயநிதி விசாரிக்கப்பட்டே ஆக வேண்டும் என கூறப்படுகிறது. இதனால்தான் டெல்லியில் நடக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள டெல்லிக்கு செல்வதால் Edapadi பழனிசாமி விமர்சனம் செய்திருக்கிறார். கடந்த முறை மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று வீர ஆவேசமாக பேசிய பொம்மை வேந்தர் ஸ்டாலின் தற்போது நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி பறந்திருக்கிறாராம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தேவை என்றால் போகாதவர் தன் குடும்பத்திற்கு ஒரு தேவை என்றதும் செல்கிறார். அன்று 2Gக்காக அப்பா டெல்லி சென்றார். இன்று டாஸ்மாக் தியாகி தம்பி வெள்ளை குடைக்கு வேலை வந்து விட்டதோ படுத்தே விட்டாரையா, எல்லாம் தம்பி படுத்தும் பாடு என விமர்சித்துள்ளார். உதயநிதியை கைது செய்யாத அளவுக்கு அனைத்து முயற்சிகளும் முதல்வர் குடும்பம் எடுக்க முன் வந்துள்ளதா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.